ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் மனோகரி சுதாகர்,
Sai Krishna Dakshika.
S, எங்களோட வீடியோ வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர்
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ம் ஓகே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தக்ஷிகா வந்து இப்போ வந்து லெவன் ஓ கிளாக் ஆகுது. இப்போ தான் கீழேருந்து வந்திருக்காங்க விளையாடிட்டு. நாளான்னைக்கு வந்து ஸ்கூல் வந்து ஓப்பன் ஆக போகுது. நாளைக்கு ஒரு நாள் தான் லீவு. ஃபஸ்ட்டு டேவே வந்து ம் டியூஸ்டே ஸ்கூல் வந்து ஓப்பன் ஆக போகுது.
அடுத்தது
அதுக்கப்புறம் ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ஸ்கூல் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து லீவ் விடுவாங்க. May month one and half month leave விடுவாங்க. எங்கள் தக்ஷிகாவுக்கு வந்து ஸ்கூல்னதும் உடனே ஒரு மாதிரி ஆகுது. இப்போ இவ்வளோ நேரம் தூங்காமல் இருக்கிறாங்க பாருங்க. ஸோ ஓகே, இப்போ வந்து ஒரு குட் நியூஸுங்க. என்ன குட் நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நானும் வந்து ஒரு நியூ யூடியூபர் தான். இது நான் one and half month one one year, ஆமாம், ஒன் அண்ட் ஆஃப் இயர் ஆகுது. இதுவரையும் வந்து எனக்கு வந்து மானிட்டேஷன் எதுவும் கிடைக்கல. சப்ஸ்கிரைபர் தான் நான் அச்சீவ் பண்ணியிருக்கேன். வாட்ச் ஹவர்ஸ் வந்து நான் அச்சீவ் பண்ணலை. அதனால் எனக்கு வந்து இதுவரையும் மானிட்டேஷன் எந்த இதுவும் வரலை. அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்ட்லேருந்து நேற்றுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஷார்ட்ஸ் போட்டாலும் அதுக்கு வந்து வியூஸ் வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. வியூஸ் கொடுக்குறாங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து ஒருத்தவங்க வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் நம்மளோட வீடியோ வந்து ஸ்வைப் பண்ணி தள்ளி விட்டு போனால் கூட அதுக்கும் வந்து வியூஸ் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த வியூஸ் வந்து நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகுமா? கவுண்டில் தான் வரும். ஆனால் மானிட்டேஷனுக்காக வந்து எடுக்கவே மாட்டாங்க. ஃபுல் வீடியோ வந்து நம்மளை வந்து பார்த்துட்டு அவங்க வந்து லைக் ஃபுல் வீடியோ வந்து அவங்க பார்க்குறாங்களா, ஷார்ட்ஸ் வந்து ஃபுல்லாக பார்க்குறாங்களா, அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து கவுண்ட்டு கொடுப்பாங்க. அந்த கவுண்ட்டு நார்மலாக வியூஸுக்கான கவுண்ட்டு தான் கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம வந்து மானிட்டேஷனுக்கு வந்து எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோ பேருக்கு தெரியுன்றதெல்லாம் தெரியல. எனக்கும் வந்து தெரிய வந்துச்சு. அதனால தான் நானும் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்களும் வந்து வேறு யாராவது யூடியூபர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நியூ யூடியூபருக்கு தான் முன்னாடி வந்து தெரியணும். ஏன்னா பழைய யூடியூபருக்கெலாம் வந்து ஓல்டு யூடியூபருக்கெலாம் வந்து அவங்களுக்கு வந்து தெரிய வந்திருக்கும் நிறைய பேர். என்னதுமா?
எங்கள் தக்ஷிகா வந்து பேசுகிறாளாம், என்னன்னு கேளுங்க.
எங்க அப்பா நேற்று ஐஸ்கிரீம்லாம் வாங்கிட்டு வந்தாங்க.
நல்ல சவுண்ட், நல்லா அழகாக பேசு.
எங்க அப்பா நேற்று ஐஸ்கிரீம்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதனால அதில் ரெண்டு ஐஸ்கிரீம் நாங்கள் சாப்பிட்டோம். என்னன்னா ஒன்று சாக்லேட் மாதிரி இருந்துச்சு, அப்புறம் இன்னொன்று கப் ஐஸ்கிரீம். ஒன்று தான் எல்லாத்தையும் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு இருக்குங்க.
எதுக்காக வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்கன்னு ஃபஸ்ட்டு கேளுங்க.
நாங்கள் நான் ரெண்டு மீன் சாப்பிட்டோம்.
ம்.
எங்கள் அண்ணன் மூணு மீன் சாப்பிட்டாங்க. அதுக்கு தான் நிறைய அடிச்சுக்கோங்க.
ஆ என்னன்னா ஒன் மந்த்து ஃபுல்லாக வந்து நான் நான் கொடுக்குற வந்து ஹெல்தி ஃபுட்டெல்லாம் அவங்க வந்து சாப்பிட்ருவாங்க. நான் சொல்லியிருக்கேன், ஒன் மந்த்து ஃபுல்லாக நான் என்ன கொடுக்குறேனோ அதெல்லாம் வந்து நான் சாப்பிட்றணும். ஹெல்த்தியாக இருக்கிறது தான் நான் கொடுக்குறேன், அதை சாப்பிடணும். அது ஃப்ரூட்ஸு, நட்ஸு எதுவாக இருந்தாலும், மீன் எதுவாக இருந்தாலும் சரி சாப்பிட்றணும். அந்த மந்த்து லாஸ்ட்டு டேட்டு நான் வந்து மூணு ஐஸ்கிரீம் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எங்கள் சாய் கிருஷ்ணாட்ட வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருந்தேன். அதை தான் வந்து நேற்று வாங்கிட்டு வந்து நான் ஃப்ரீசரில் வச்சாச்சு. இன்றைக்கி வந்து ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்றாங்க. இந்த மந்த்தும் அதே தான் கண்டினியூ பண்ணுறாங்க. இப்போ வந்து ஏப்ரல் மந்த்து இன்னையிலேருந்து நான் நான் இன் நான் இன்னையிலேருந்து நான் என்னென்னலாம் கொடுக்குறேனோ இந்த ஒன் மந்த்து ஃபுல்லாக அவங்க வந்து சாப்பிடுவாங்க.
இது ஜூன் மந்த். அது மாதிரி மந்த் அதே மாதிரி மந்த்து மந்த்து சாப்பிடணும்.
அதே மாதிரி மந்த்து லாஸ்ட்டில் வந்து ice cream.
ice cream வாங்கி கொடுப்பாங்க.
Ah okay, good idea.
ஆ
அதுவும் மூணு ஐஸ்கிரீமும் ஒரே நாளில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ஒன் பை ஒன்னாக தான் ஒவ்வொரு நாளும் ஃப்ரீசரில் நான் வச்சிருவேன். ஒரு ஒரு நாளாக தான் எடுத்து சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன்.
என் பர்த்டே அன்னைக்கு ஐஸ்கிரீம், என் பர்த்டே அன்னைக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடுவோன்னு வெளியே போய் சில்லு சில்லு.
ஏன்னா ரொம்ப மீன் சாப்பிட்றது எல்லாமே ரேர் பண்ணாங்க. ஸோ இந்த ஐடியா கூட நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணினேன். அதுவும் எங்கள் த சாய் கிருஷ்ணா தான், எங்கள் சாய் கிருஷ்ணா தான் இந்த ஐடியா கொடுத்தது.
அண்ணா அண்ணா
ஆனால் அவன் நீங்கள் இதை வாங்கி தரீங்களா, நான் அப்போ வந்து சாப்பிட்றேன். டெய்லிலாம் கிடையாது, கரெக்டாக அந்த மந்த்து லாஸ்ட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணால் அதே வந்து அவனும் கரெக்டாக ஃபாலோ பண்ணான். அதுலேருந்து அவனும் வந்து சாப்பாடில் வந்து நான் எவ்வளோ காய் வைக்கிறேனோ அதையே வந்து கரெக்டாக சாப்பிட்டுட்டு ஃபினிஷ் பண்ணிட்டான். Good boy.
Good girl, good girl.
நீங்களும் அந்த மாதிரி அந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடுங்கன்னு சொல்லு.
நீங்களும் அந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடுங்க.
ஆ என்னன்னு
அதே அ- அ- உங்க உங்க ம், பசங்கெல்லாம் வ- உங்க பசங்களுக்கு வந்து இப்படி அஹ், காய் காய்கறி, விட்டமின் நட்ஸு, விட்டமின் ஃபிஷ்ஷு அது மாதிரி அஹ், சாப்பிட வந்து அவங்க வந்து ரேர் ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்
உங்க ஃப்ரூட்ஸு.
வெஜிடபிள்ஸு அவ அது மாதிரிலாம் சாப்பிட வந்து அவங்க வந்து சாப்பிட சாப்பிடலன்னா வந்து ரேர் பண்ணாங்கன்னா வந்து நீங்கள் அது மாதிரி இது மாதிரி சொல்லுங்கள், ஏதாவது சாக்லேட் வாங்கி தரேன், டைரி மில்க் அது மாதிரி, இல்லைனா ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், இல்லை கேக் வாங்கி தரேன், அது மாதிரி
அதுவும்
அது ஒரு நாள் தான்,
சொல்லு. ஆமாம், ஒரு ஒரு நாள் மந்தில் ஒரு ஒரு நாள் வாங்கி தரேன்னு சொல்லுங்கள்.
மந்த்லி அந்த லாஸ்ட் டேட் மட்டும்தான். டெய்லிலாம் வாங்கி கொடுத்தா நம்ம சாப்பிட்ற தெம்பெல்லாம் என்ன பண்ணும்,
ஆமாம், குறைஞ்சிரும்.
கொஞ்சம் அது சாப்பிடணும்.
குறைஞ்சிடும். சரியா? ம் ஆமாம்.
அதுவும் ரொம்ப சீரியஸ் வந்து இது நிறைய காய் தான் சாப்பிடணும்.
ஆ
முக்கியம் வந்து காய் தான்
ம் ஆமாம்.
நான் நான் உங்களுக்கு ஒரு க கடி ஜோக் சொல்கிறேன், அதை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்கள்.
சாப்பாடு.
கோழி ஏன் முட்டை போடுது? இதை தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. Bye
Good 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 good.
bye Bye friends.
நீ ஏதாவது கடி ஜோக் சொல்லு பார்க்கலாம்.
நான் நான் கேட்குறேன், நீ சொல்லுங்க. வா கேமரா.
ஆ
சாய்,
ம்
ஒருத்தனுக்கு காத்து அடிக்கல. அவன் வந்து
ம்
ரூம்குள்ள போய் ஏசி ஆன் பண்ணான்.
ம்
ஆனா ஏசி ஆனே ஆகல. ஏன்?
என்னவா இருக்கும் உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியலையே.
இதான் சொல்ல ஒண்ணு.
ஏன்னா ஏசி ஆன் பண்ணலையா?
ஆ என்ன
ஏன்னா அங்க கரண்ட் இல்லையா?
இல்ல
என் என்ன ஆன்சர்மா சொல்லு.
கரண்ட் இல்ல. கரெக்ட்.
ஏய் கரெக்ட், அங்க கரண்ட் இல்லையா? அங்க கரண்ட்.
சரி, இதே மாதிரி உங்களுக்கு கடி ஜூஸ் நிறைய தெரியும்னா கமெண்ட்ல வீடியோல சொல்லி கமெண்ட்ல சொல்ல வைங்க. Bye, tata,
ஆமா, நான் சொன்ன கடிஜைக்கும் கமெண்ட்ல அப்படியே சொல்லிருங்க.
ஆமாம்.
good night, bye.
Bye, good night.
Okay, எங்களோட பசங்க வந்து கடி ஜோக்லாம் வந்து நிறையா சொல்லுவாங்க. உங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா சொல்லுங்கள். நாங்களும் வந்து டெய்லி சொல்ல சொல்லுறோம். இது வரை இப்போ எங்களோட இது வரைக்கும் வந்து சாரி எங் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க.
Spiderman, Spiderman,
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துருங்க. பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற video வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காட்டும்.
P U B G mobile.
நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் ச Manohari Sudhakar, Sai Krishna, Dakshika.
நீ நீ என்னது நீ
See you, bye bye.
அம்மா
Bye bye, tata.
bye bye, tata.
Bye bye, tata.
Okay.